இன்றைக்கி சிவராத்திரிங்க. சிவராத்திரிக்கு ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னு பண்டைய காலத்துலேருந்து என்னைய கடப்ப என்ன என்ன எப்படி கடைப்பிடிச்சாங்கன்னு நான் சொல்கிறேங்க. எது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்டலான்னு நினைக்கிறேங்க. சரி, இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன்னு காட்டலாமா, பார்க்கலாமா? ரொம்ப சத்தானது. பண்டைய காலத்தில் இப்படித்தான் சிவராத்திரியை இப்படித்தாங்க கொண்டாடினாங்க. தென் மாவட்டத்தில் வந்து விசேஷமாக பண்ணுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகளில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில என்ன என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்கவுங்க குலதெய்வம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை கொண்டாடுவாங்கங்க. அதை கொண்டாடி அதுக்கு அப்போல்லாம் வீடியோ இல்லைங்க, தேட்டருக்கு தாங்க போகணும். வீடு வீடு டிவி எல்லாம் இல்லைங்க நாங்கள் சின்ன பிள்ளையில. அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் தென் மாவட்டத்தில் வந்து செவன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவராத்திரி சிவராத்திரியை சொல்லுவாங்க. அது அந்த பண்டிகை நைட்டெல்லாம் அவங்க குலதெய்வத்துக்கு கும்பிடுவாங்க. அதில் எங்கள் ஊர் பக்கம் நிறையா குலதெய்வம், அவங்கவுங்க குலதெய்வம் நிறையா இருக்குது. அதனால் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கோயில்லையும் படம் போடுவாங்க டிவியில். அப்போ மூணு மூணு படம் போடுவாங்க. அதனால் இந்த செவன் செல்ல இந்த சிவராத்திரி வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டம். ஐ, நம்ம ஊருக்குள்ளேயே படம் பார்க்கலாம், நம்ம ஊருக்குள்ளேயே படம் பார்க்கலாம், இல்லாட்டா நம்ம வெளியே போகணும், வெளியூருக்கு போகணும். கிராமங்கள்லாம் அப்படித்தானாங்க. டவுன் இருந்தால் அந்த ஏரியாவுக்கு தான் படம் பார்க்க போகணும். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் நினைவுகள்ங்க. இப்படியெல்லாம் வாழ்ந்தங்க. இப்போ ஏதோ வசதிகள் வந்துருச்சு, டெக்னாலஜி நிறையா வந்துருச்சுங்க. அதில் இருந்தாலும் நம்ம மறக்க முடியாது இல்லைங்களா? அதெல்லாம் நினைவு கூறணுமில்ல. அதனால் இந்த பண்டிகைக்கு பாருங்கள் எப்படி இதை பண் கம்பில் கச்சாயம் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, இந்த அளவில் இந்த அளவில் மெயின் கம்பு பார்த்தீங்களா? கம்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன் கம்பு. அதுக்கு இந்த அளவில் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து தோசைக்கு போடுற உளுந்து. இந்த மண்டவெல்லங்க பார்த்தீங்களா, மண்டவெல்லம் இந்த மாதிரி மண்டை. இன்னொரு டிப்ஸ் சொல்கிற மக்களை கொண்டு ஒன்று சொல்கிறேங்க, மண்டவெல்லம் வந்து பார்த்து வாங்குங்க சரிங்களா? ஏன்னா நிறையா வருதுங்க, நிறையா கலப்படங்கள் வருதுங்க. அதனால் இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி இருக்கணுங்க. கருப்பாக கொஞ்சம் உள்ள கரு மஞ்சளாக இருக்குதான்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இப்படி பாருங்கள். முத இப்படி பார்த்தோன்னா நமக்கு தெரியுங்க. வெள்ளையாக இருக்கிறது வந்து கலப்படங்க. இது வந்து நல்ல மண்டவெல்லங்க. இதில் பாதி மண்டவெல்லங்க. ஒரு மண்டையில் பாதி எடுத்துருக்கிறேன் நான். ஒரு மண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, உருண்டை. ஒரு உருண்டை ஒரு உருண்டையில் இதில் பாதி எடுத்துருக்கிறேன். பொடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதெல்லாம் இது நாலு மணி நேரம் ஊற வைங்க. இது இது பாருங்க. அடுத்தது இந்த மூணு வந்து இந்த மூணு வந்து நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. சரிங்களா? எல்லாம் ஒட்டுக்கா போட்டுக்கோங்க, ஒட்டுக்கா போட்டுக்கலாம். வெந்தயம் இந்த அளவில் வெந்தயம் பாருங்கள், இந்த அளவில் இந்த அளவில் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கசக்குங்க. இந்த அளவில் வெந்தயம். அதுக்கடுத்து அரைச்சி வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் இந்த மண்டவளத்தை போட்டு ஊற வச்சுருங்க. மண்டவளத்தை நல்லா பாதி மண்டவளத்தை பாதி மண்டவளத்தை நல்லா பொடி பண்ணி மாவு அரைக்கிறோம் பார்த்தீங்களா? அரைச்சி எடுத்த உடனே நமக்கு எவ்வளோக்கு வேணுமோ அவ்வளோக்கு மாவை எடுத்துக்கிட்டு, நம்ம மிச்ச மாவு இருந்தால் தோசை சுட்டுக்கலாம், வேறு எது வேணாலும் பலகாரம் வேணாலும் செய்யலாம். நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் இந்த மண்டவளத்தை ஊற வச்சுருங்க. நல்லா தட்டி கட்டி ஆட்டுங்க. கட்டி ஆட்டிட்டு இந்த மண்டவளத்தை ஊறும்போது கொஞ்சம் தண்ணி தண்ணியாக விடுங்க, தண்ணி வருங்க. அதனால இந்த அளவில் இந்த அளவில் வந்தால் போதுங்க. என்ன நீங்கள் இப்போ ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து புழங்கிறதுக்கு நல்லா ஊற்றுறதுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? நல்லா அப்போ அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த இனிப்பு பிடிக்கிறதுக்கு அந்த மாவு டேஸ்ட்டுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஊற வைங்க. நாலு மணி நேரம் அரைச்சி எடுத்து வைங்க. எடுத்து வச்சு சர்க்கரையை போட்டு நல்லா கலப்படம் பண்ணி வச்சுருங்க. அந்த சர்க்கரைக்கு இந்த உளுந்துக்கு இந்த வெந்தயத்துக்கு அடிச்சுக்கிடவே முடியாதுங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த இந்த மாதிரி பண்டங்கள் வராதுங்க, எங்கேயுமே வராதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி, இப்போ அடுத்து பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, சுக்கு சுக்கு ஏலக்காங்க, ஏலக்காய் சுக்கு இப்போ இந்த அளவில் எடுத்துக்கோங்க. பொடி பண்ணி வச்சுருக்கிறேன் நான். அது கூட இது மட்டும்தாங்க நம்ம சுடும்போது போடணும். இதை மட்டும்தான் நம்ம சுடும்போது போடணும். மற்றதெல்லாம் இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கேட்டுக்கோங்க மக்களை. நல்லா கேட்டுட்டு இது செஞ்சு பாருங்கள். நீங்கள் அப்புறம் சொல்வீங்க, அப்படியே சூப்பர்மா செம்மையாக செய்த அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லி நினைப்பீங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek நிறைய வீடியோ போட்டிருக்கிற மக்களே, நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அதை லைட் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம், தப்பு கிடையாது. இதை சுக்கு ஏலக்காய் மட்டும் கடைசியில் போட்டுக்கோங்க மக்களை. சரிங்களா? ம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த இடம் தாங்க ஃபஸ்ட்டு தீ நிறையா வரும். இங்கே தான் ஃபஸ்ட்டு ரெடியும் ஆகும். இந்த மூணு குழி பழைய கல்லில் இருக்குங்க. பழைய க கச்சாயம் சட்டியெல்லாம் கல்லில் இருக்கும். எங்கள் அம்மா வீட்டிலலாம் கல்லில் இருக்குங்க. இப்போ இல்லைங்க, டெக்னாலஜியை ஏற்ற ஏற்ற மாதிரி இப்போ இருக்குது. கொஞ்சோண்டு மாவு இருந்தாலும் நல்லா வருங்க, நிறையா வருங்க, சாப்பிட்லாங்க. நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இந்த ஒரு டம்ளர்லாம் எடுத்தீங்கன்னா பத்து இருபது பேர் ஆளுக்கு நாலு சாப்பிட்லாங்க. நாலு பத்தாதுங்க, சாப்பிட்லாம். இப்போ ரெடி ஆகிட்டுங்க. பத்தலை மாற்றி போட்டுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க, அழகாக வருது பார்த்தீங்களா? இதுதான் இவ்வளோதாங்க, எடுத்தாவே வந்துடுங்க. இந்த பார்த்தீங்களா? இப்போ எடுத்து இப்படி போட்டாலே வந்துடும், அழகாக வந்துடும். அந்த பக்குவம் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுங்க. அவ்வளோதான் மக்களே. இதை எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த நடுவில் இருக்கிறது பாருங்க, சீக்கிரம் ரெடியாக இருக்கும். அதனால் இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா மக்களே? பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது மக்களே. இவ்வளோ தான் கம்பு கச்சாயம், இவ்வளோதாங்க. சூப்பருங்க. இது அவ்வளோ ஆர்கானிக்குங்க, அவ்வளோ ஆர்கானிக்கு. இதை விலையேறப்பட்ட முத்தும்பாங்களா அந்த மாதிரி நமக்கு இப்போ உள்ள இன்னும் உள்ள ஜெனரேஷனுக்கு, இன்னும் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து இது விலையேறப்பட்டதுங்க. இது வந்து ஏன்னா அவங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம தாங்க சொல்லிக் கொடுக்கணும், நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்போ தாங்க அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க. இப்படி பாரம்பரியமாக இது அழியாமல் இருக்குங்க. அதனால தாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மாட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால பிள்ளைகள் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் அந்த இனிப்பு போட்டு ஃபஸ்ட்டு காரம் போட்டு கொடுத்தேன், ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் போட்டு திருப்பி போட்டு கொடுத்தேன். அப்புறம் திருப்பி மாறி மாறி அது சோள பணியாரம் செஞ்சு கொடுத்துக்கிறேங்க. என்ன ஸோ அப்புறம் இப்போ இப்போ வந்து எப்பம்மா செய்வேன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு பிள்ளைகளும் விரும்புதுங்க. அதனால் நம்ம நம்ம பழக்கினா தாங்க, நம்ம பழக்கம்தாங்க மெயின். மெயினு நம்ம பழக்க நம்ம பழக்க வச்சிடணும். என் சிலவங்க சொல்கிறாங்க, என் பிள்ளைய சாப்பிடாது, என் பிள்ளைகள சாப்பிடாது, என் பிள்ளைகள கலர்ஃபுல்லாக கொடுக்காதீங்க. உங்களுக்கு நன்மைக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த அம்மா இப்படி பேசுதுன்னு நினைக்காதீங்க. கலர்ஃபுல்லானது அவாய்ட் பண்ணுங்கள். கலர்ஃபுல்லாக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா கலர்ஃபுல்லாக கொடுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாமா? இப்போ எடுத்துக்கலாம் மக்களை. அவ்வளோதான். பார்த்தீங்களா? சூப்பருங்க.
கம்பு மாவு கச்சாயம் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்க இல்லையா? இவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்றைக்கி சிவராத்திரி ஸ்பெஷலுங்கிறதுனால பருப்புங்க, மொச்சை இதுதாங்க முக்கியமாக வைப்பாங்க. பண்டைய காலத்துலலாம் இதாங்க முக்கியம். தை மாதம், தை முடிஞ்சோடனே மாசி மாதம் வருது பார்த்தீங்களா? நல்லா அறுவடை செஞ்சு இதெல்லாம் இதாகிருங்க, காஞ்சிரும். காஞ்சிட்டுனா களத்துக்கு கொண்டு வந்து போட்டு இந்த மொத பயிர் குலதெய்வத்துக்குன்னு சொல்லி எடுத்து வச்சுருவாங்கங்க முன்னோர்கள், எங்கள் சந்ததிகள் முன்னோர்கள் எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சுட்டு இந்த சிவன் இந்த சிவராத்திரிக்கு இதை அவிப்பாங்கங்க இந்த மொச்சக்கட்டை. அதனால தாங்க இதுக்கு அவ்வளோ ஃபேமஸ். இந்த தை மாதம் மாசி மாதமும் இது அவ்வளோ ஃபேமஸ்ஸு. இங்கே பாருங்க, நம்ம மசால் போட்டிருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோ ஒன்று டீ கடை மசாலான்னு சொல்லி இதில் செஞ்சுருப்போங்க. நீங்கள் இதை எப்படி, நான் மசாலா செஞ்சுருக்கிறேன், நீங்கள் அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? சரி, இவ்வளோதாங்க இன்றைக்கி நமக்கு சிவராத்திரி ஸ்பெஷல் நமக்கு இதுதாங்க. சரிங்களா? தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. நன்றி, பாய்.